அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அந்நஹ்வுல் வாலிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அந்நஹ்வுல் வாலிஹில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், 18 பாடங்கள் முடிந்து இன்று 19வது பாடத்தை துவங்க உள்ளோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புவதற்காக அக்கௌண்ட் டீடைல்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. உங்களால் முடிந்த உதவிகளை அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. அல்ஹம்துலில்லா, இதுவரை அல் இப்தால் அல் இலால் பாடம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். அதில் வாவையும் யாவையும் அம்சாவாக புரட்டப்படும் அது எப்பொழுதெல்லாம் என்பதை பற்றிய சட்டங்களும் அதனுடைய பகுசுகள் ஆய்வும் அதே போல் காயிதாக்கள் அனைத்தையும் பார்த்து, அதே போல் கிட்டத்தட்ட 4 தம்ரீன்கள் முடித்து விட்டோம். இதோடைய விளக்கங்கள் நாம் திருப்பி திருப்பி இவ்வளோ தம்ரீன்கள் பயிற்சிகள் கொடுப்பதின் காரணம் இதை மறக்காமல் மனதில் நன்றாக பதிய வைப்பதற்காக தான். இந்த பாடத்தை நாம் இந்த 4 தம்ரீனிலேயே உங்களுக்கு நன்றாக மனனமாகியிருக்கும். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், தொடர்ந்து இந்த வாவியாவை எப்பொழுதெல்லாம் அம்சாவாக புரட்டப்படும் என்று தொடர்ந்து பார்ப்போம். இன்று நாம் 4 தம்ரீன்கள் முடிந்து 5வது தம்ரீனிலிருந்து இன்று பார்க்க இருக்கின்றோம். வாருங்கள் இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்திற்குள் நாம் போவோம். அப்ப இன்றைய பாடத்தை பாருங்கள், என்ன கூறப்பட்டிருக்கிறது? ஹாத்தி என்னன்னு பாருங்க. ஹாத்தி கொண்டு வா, இஸ்மல் ஃபாயிலி இஸ்மு ஃபாயிலி கொண்டு வா, லிகுல்லி ஃபஅலின் மிம்மா யதி, பின் வரக்கூடிய ஒன்றிலிருந்து பின் வருகிறதே அதிலிருந்து ஒவ்வொரு ஃபஅலுக்கும் இஸ்மு ஃபாயிலை கொண்டு வா. வபையின் இன்னும் விளக்கு, மாஃபீஹி அதிலே உள்ள ஒன்றை விளக்கு, மின் ஏலாலின் ஏலாலிலிருந்து அதிலே உள்ள ஒன்றை விளக்கு, வ சபபஹு இன்னும் அதோடைய காரத்தையும் விளக்கு. அப்ப பின் வரக்கூடிய ஃபேல்கள் இதெல்லாம் பின் வரக்கூடிய ஃபேல்களா? இந்த ஃபேல் ஒவ்வொன்றுக்கும் இஸ்மு ஃபைல் கொண்டு வரணுமா? ஹாம சாஹ இது எல்லாத்துக்கும் இஸ்மு ஃபைல் கொண்டு வந்து அதுல என்ன ஏலால் ஏற்பட்டிருக்கு, அது காரணம் என்ன, ஏலால் ஏற்பட்டதின் காரணம் என்ன என்பதையும் என்ன செய்யும் விளக்குன்றாங்க. அந்த ஒவ்வொரு ஃபேலுடைய காரணத்தையும் ஏலால் வந்ததுடைய காரணத்தை நீ விளக்குன்னு சொல்றாங்க. அப்ப வாங்க பார்ப்போமா, இதோடைய ஒவ்வொரு அர்த்தத்தையும் பார்ப்போம். அதே போல அர்த்தத்தை பார்த்துட்டு இவங்க சொன்னதை செய்யணும். அப்ப ஹாமனா வட்டமிட்டான் சுற்றினான் அர்த்தம். சாஹனா இது பயணம் செய்தான். சாஹனா சுற்றி திரிந்தான், பயணம் செய்தான் அர்த்தம். அப்ப அடுத்து பாருங்க, ராம. இப்ப ராமனா என்ன அர்த்தம்னா விரும்பினான், நாடினான் அர்த்தம். ஜாலனா நீங்கியது, மறைந்ததுன்னு அர்த்தம். சாபனா தோல்வி அடைந்தான், ஏமாறி போனான், ஏமாந்து போனான் அர்த்தம். காலனா கூறினான். இப்ப சாஹனா கத்தினான். அதுக்கப்புறமா ஷான, ஷானனா அசிங்கப்படுத்தினான், இழிவுபடுத்தினான் அர்த்தம். காபனா மறைந்தான். ஆதனா மீண்டான், திரும்பினான் அப்படின்னு அர்த்தம். இதோட அர்த்தங்கள் பார்த்தாச்சு. வாங்க இவங்க சொன்ன இஸ்மு ஃபாயில்ஸ் கொண்டு வந்து அதுல ஏழால் எப்படி வந்துச்சு, ஏழாளுடைய காரணத்தையும் பார்ப்போம். இப்ப அஞ்சாவது தம்ரீன் பாருங்க. ஹாம. ஃபர்ஸ்ட் என்னது? ஹாம. ஹாமோட இஸ்மு ஃபாயில் ஹா இமுன். ஹாமோட இஸ்மு ஃபாயில் என்ன? ஹா இமுன். ஏன்னா நடு எழுத்து அலிஃப் தானே. அப்ப இது ஹாம யஹூமுன் வரணும். ஹாம யஹூமுனா வாவ் தானே அசலு. இந்த வாவ் தான் இங்க அலிஃபா புரட்டப்பட்டு இருக்கு. இப்ப என்னன்னா அந்த வாவ் அஜ்வஃபான ஃபேல் தானே இது. அது இஸ்மு ஃபாயிலா வரும் பொழுது இங்க இல்லத்தா இருந்துச்சுன்னா அதோடைய இஸ்மு ஃபாயிலா வரும் பொழுது என்ன செய்வோம்? அது அம்சாவா புரட்டுவோம். அதான் இங்க சொல்றாங்க பாருங்க, ஹா இமுன் இஸ்மு ஃபாயில் கொண்டு வர சொன்னாங்க, கொண்டு வந்தாச்சு. அதோடைய காரணம் ஏழால் எப்படி வந்துச்சுன்ற காரணத்தையும் நம்ம விளக்குவோம். அஸ்லுஹா இந்த வார்த்தையின் அசலாகிறது. ஹாவிமுன், ஹாவிமுன் வரணும், வாவ் வரணும். ஏன்னா யஹூமு இங்க வாவ் இருக்குன்னா அங்கேயும் வாவ் தானே வரணும். ஹாவிமுன் வகஅத்தில் வாவு ஐனன், இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஐனன் இஸ்மில் ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக அந்த வாவ் என்ன செய்து விட்டது? நிகழ்ந்து விட்டது. இந்த வாவ் இருக்குல்ல, இந்த வாவ் ஐன் கலிமாவை நிகழ்ந்து விட்டது. இது ஃபா கலிமா, ஹா ஃபா கலிமா, அலிஃப் ஐன் கலிமா, மீம் லாம் கலிமா. ஃபர்ஸ்ட் செகண்ட் மூணு. ரெண்டாவது எழுத்துக்கு தான் ஐன் கலிமான்னு சொல்லுவாங்க. இந்த ஐன் கலிமாவாக என்ன செஞ்சிருச்சு? நிகழ்ந்துருச்சு. இங்க அலிஃப் இருக்குன்னா நமக்கு தெரியும், வாவு முலாரியில வாவு தான் இருக்கும். அதுதான் அலிஃபா இங்க புரட்டி இருக்காங்க. வகத் இல்லத், இன்னும் திட்டமாக இல்லத்தாக்கப்பட்டது. மாதீஹி அதனுடைய, அதாவது ஃபி மாதீஹி, அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே அந்த என்ன செய்யப்பட்டது? அந்த வாவ் இல்லத்தாக்கப்பட்டது. அப்படிதானே? இஸ்மு ஃபாயிலுடைய இது இஸ்மு ஃபாயிலா, இந்த இஸ்மு ஃபாயிலுடைய மாலியில என்ன செய்யப்பட்டிருக்கு? இல்லத்தாக்கப்பட்டிருக்கு. இல்லத்தா தானே இருக்கு. அப்ப ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த வாவ் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. சரியா? அப்ப ஹம்சா தான் நான் சொன்னல, மாலி அஜ்வஃப் இதுல இல்லத்தாக்கப்பட்டுருச்சுன்னா அதோட இஸ்மு ஃபாயில்ல என்னவா வரும்? நடு எழுத்து ஹம்சாவா புரட்டப்பட்டு தான் வரும். அதனாலதான் சொல்றாங்க ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த வாவ் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. இப்ப அடுத்து பாருங்க சாஹ, இது எல்லாத்துக்கும் ஒரே விஷயம்தான். ஒண்ணு வாவா இருக்கும், இல்லாட்டி யாவா இருக்கும். இதெல்லாம் மாலி அஜ்வஃப் தான். இப்ப எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி தான். அஜ்வஃபான ஃபேலு, அப்போ அசல் வாவு யாவா இருக்கும், அது முலாரியை வச்சு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதுக்கு இஸ்மு ஃபாயில் வரும்போது இல்லத்தானால இஸ்மு ஃபாயில் என்னவாச்சு? இல்லத்தாக்கப்பட்டுச்சு. சாஹ, அப்ப சாஹக்கு பாருங்க சாயிஹுன் இஸ்மு ஃபாயில், அஸ்லுஹா சாயிஹுன், இந்த வார்த்தையின் அசல் சாயிஹ் என்ற அந்த வார்த்தையின் அசல் ஆகிறது சாயிஹுன், யா வரணும். வக்காத்தில் யா ஓ ஐனன் இஸ்மி ஃபாயிலின், ஒரு இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக இந்த யா நிகழ்ந்து விட்டது. இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமா, ஃபா ஐன் லாம், அப்ப ஐன் கலிமாவாக நிகழ்ந்து விட்டது. வகத் உஇல்லத் ஃபி மாதிஹி, அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே அது இல்லத்தாக்கப்பட்டு இருந்தது, திட்டமாக அது இல்லத்தாக்கப்பட்டிருந்தது, அப்படிதானே? அந்த யா இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அது அந்த வாவ் அந்த யா ஹம்சத்தன் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. ஓகேவா? அப்ப அடுத்து பாருங்க ராம, ராம ராமனா ராயிமுன், அதோடைய இஸ்மு ஃபாயில் என்ன வரும்? ராயிமுன். அப்ப ராயிமுன் இங்கேயும் அதே தான், இங்க ராபிமுன் வரணும். ராம யரூமு, இங்க எப்படி சாஹ யசீஹுவோ அதே போல இங்க ராம யரூமு, வாவு தான் அசல், அதான் என்ன செஞ்சிருக்கோம்? அலிஃபா புரட்டி இருக்கும். அப்ப மாத்தி இருக்கும். அப்ப ராம எரூமு, அப்ப வாவு, அப்ப இஸ்மு ஃபாயிலையும் வாவு வரணும். ஆனா என்ன செஞ்சிருக்கும்? ஹம்சா புரட்டப்பட்டிருக்கும். ஏன்னா மாலியில இல்லத்தானால இங்கேயும் என்ன செய்யப்பட்டிருக்கு? ஹம்சாவா புரட்டப்பட்டிருக்கு. பாருங்க இஸ்மு ஃபாயில் எழுதியாச்சு ராயிமுன் அஸ்லூஹா, இந்த வார்த்தையின் அசலாகிறது ராயிமுன்றது அசலாகிறது ராவிமுன். வகாத்தில் வாவ் திட்டம் வாவ், இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஐனன் இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக நிகழ்ந்து விட்டது. வகாத் இல்லத் ஃபி மாதிஹி, இன்னும் திட்டமாக அது இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபி மாலிஹி, அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே என்ன செய்யப்பட்டிருந்தது? இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. அந்த வாவு என்பது இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த வாவ் என்பது ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க ஜால, ஜாலவுடைய இஸ்மு ஃபாயில் என்ன? ஜாயிலுன். அஸ்லுஹா அதனுடைய அசல் ஆகிறது. இந்த ஜாயில் என்ற வார்த்தைக்கு எப்படி வரணும்? ஜாவிலுன், ஜால யசூலு. இப்போ வாவ் தானே அசல், அந்த வாவ் தான் அலிஃபா மாத்திருக்காங்க. அப்ப பாருங்க, அது நம்ம படிச்சதுதான் திருப்பி படிக்கிறோம். வகாத்தில் வாவு ஐனன் லி இஸ்மி ஃபாயிலின், வாவு ஐன் கலிமாவாக நிகழ்ந்துள்ளது லி இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு. இதுதான் இஸ்மு ஃபாயிலு, இதுல ஐன் கலிமாவாக நிகழ்ந்திருக்கா.
ஓகேவா? வகது உஇல்லத் ஃபி மாலிஹி, இன்னும் திட்டமாக அது இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபி மாலிஹி, அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலிக்கு, இந்த இஸ்மு ஃபாயிலின் மாலி இது, இதுல என்ன செய்யப்பட்டிருந்தது? இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அது ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அப்படிதானே? இஸ்மு ஃபாயில் ஐன் கலிமால வந்திருக்கு, அதோடைய மாலையில இல்லத்தா இருந்ததுனால இங்கேயும் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அந்த வாவ் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க, ஹாப, ஹாபாவும் அதே மாதிரிதான். ஹாயிபுன், மாலி அஜ்வஃப் தானே இது, அஜ்வஃப் சுலாசி, அதுக்கு ஹாயிபுன் இஸ்மு ஃபாயில். அஸ்லுஹா, இந்த ஹாயிப் என்ற வார்த்தையின் அசலாகிறது ஹாயிபுன், ஹாப யஹீபுன் வரணும். இப்ப ஹாயிபுன் வகஅத்தில் வாவு ஐனன் லி இஸ்மி ஃபாயிலின், வாவ் நிகழ்ந்தது ஐனன் லி இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக நிகழ்ந்தது. இது இஸ்மு ஃபாயில், ஹா ஃபா கலிமா, ஹம்சா ஐன் கலிமா, பா லாம் கலிமா. அப்ப இங்க என்ன வந்திருக்கு? ஐன் கலிமால நிகழ்ந்திருக்கு. இந்த யா நிகழ்ந்திருக்கு, ஐன் கலிமால நிகழ்ந்திருக்கு, அதுதான் அம்சா வாங்கி புரட்டி இருக்கும். ஓகேவா? அப்ப வகத் உஇல்ல, இன்னும் திட்டமாக இந்த வாவ் இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபி மாதிஹி, அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. மாலியிலே அப்படிதான் வந்துச்சு. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அது ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அந்த யா வாவ் என்பது ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க, கால காயிலுன், அதோட இஸ்மு ஃபாயில் காயிலுன். அஸ்லுஹா, இந்த வார்த்தை காயில் என்பதுடைய அசலாகிறது காவிலுன். என்ன வரணும்? காவிலுன். வகாத்தில் வாவு, வாவ் நிகழ்ந்து விட்டது. ஐனன் லி இஸ்மி ஃபாயில், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக நிகழ்ந்து விட்டது. வாவு இது ஐன் கலிமா தானே, இந்த அலிஃப்ன்றது ஜாயிதா. இப்போ ஃபா ஐன் லாம், ஐன் கலிமாவாக நிகழ்ந்து விட்டது. வகது இல்லத் ஃபி மாதிஹி, இன்னும் திட்டமாக அது இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபி மாலிஹி, அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. அப்ப இந்த வாவுன்றது இங்க இல்லத்தாக்கப்பட்டுச்சு மாலியில. ஃபகுலிபத் ஹம்சதன், எனவே அந்த வாவ் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அடுத்து சாஹ சாயிஹுன், அது பாருங்க அஸ்லுஹா, இதனுடைய அசல் சாயிஹுன், இது மாலிய ஜோஃப் தான், எல்லாமே மாலிய ஜோஃப் தான். அஸ்லுஹா, இந்த சாயி என்ற வார்த்தையின் அசலாகிறது சாயிஹுன். என்ன வரணும்? யா வரணும். அப்ப ஏன் ஹம்சாவா புரட்டணும்? ஏன்னா மாலியில இல்லத்தாயிருச்சு ஐன் கலிமா, அதனால இதுலயும் ஆயிடுச்சு. வக்காத்தில் யா ஓ ஐனன் இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக அந்த யா நிகழ்ந்தது. ஃபகத் இல்லத், இன்னும் திட்டமாக இந்த யா இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபி மாதிஹி, அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த யா ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அப்ப சாஹ யசீஹு, அந்த யா இங்க இல்லத்தாக்கப்பட்டனால இங்கேயும் என்ன செய்யப்பட்டிருக்கு? புரட்டப்பட்டிருக்கு. அதுக்கு இஸ்மு ஃபாயில் எடுக்கும் போது புரட்டப்பட்டிருக்கு.
அடுத்து பாருங்க ஷான. அடுத்த வார்த்தை ஷான யஷீனுவா. ஆமா, ஷான யஷீனுன்னு வரணும். அதுக்கு இஸ்மு ஃபாயில் ஷாயினுன். அப்ப அஸ்லுஹா இந்த வார்த்தை ஷாயினுடைய அசல் ஆகிறது ஷாயினுன், யா வரணும். ஏன்னா ஷான யஷீனு அங்க யா வந்தனால அந்த யா தான் இங்க அலிஃபா மாத்திருக்கோம், இல்லத்தாக்கி இருக்கோம்ல ஏலால். அப்ப இங்கேயும் அப்படி ஆக்கிறதுனால அஸ்லுஹா அதோடைய அசல் ஆகிறது ஷாயினுன். வக்காத்தில் யா ஐனன் லி இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக இந்த யா நிகழ்ந்து விட்டது. அப்படிதான் நிகழ்ந்துள்ளது. என்னது இங்க பாருங்க, யா ஐன் கலிமா தான் நிகழ்ந்துள்ளது. அப்ப வக்கத் உஇல்லத் ஃபி மாதிஹி, இன்னும் அதனுடைய மாதியில அந்த இஸ்மு ஃபாயில் மாலியிலே அந்த யா அது இல்லத்தாக்கப்பட்டிருந்தது, திட்டமாக இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. வகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த யா ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அப்ப இங்க இல்லத்தாக்கப்பட்டிருந்துச்சுல மாலில, அதனால நம்ம என்ன செஞ்சிட்டோம், இஸ்மு ஃபாயிலும் அதை யாவா புரட்டிட்டோம். காப, இதனுடைய இஸ்மு ஃபாயில் என்ன? காயிபுன், காயிபுன் வரணும். அஸ்லுஹா இதனுடைய அசல், அந்த வார்த்தை காயிப் என்ற வார்த்தையின் அசல் ஆகிறது காயிபுன். வக்காத்தில் யா ஐனன் இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக இந்த யா நிகழ்ந்து விட்டது. யாவாதான் இது, ஐன் கலிமா தான் இது இஸ்மு ஃபாயிலு, இதுல ஐன் கலிமா, இது ஐன் கலிமா யா வந்திருக்கா. வக்கத் உஇல்லத் ஃபி மாதிஹி, ஆனா அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே அது திட்டமாக இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. இங்கே இல்லத்தாக்கப்பட்டு தானே இருந்துச்சு. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே ஹம்சாவாக அந்த யா புரட்டப்பட்டது. காப யகீபுன்னு வரணும். அப்ப அந்த யா இங்கே இல்லத்தாக்கப்பட்டனால இங்கேயும் மாத்திட்டோம். ஆத ஆயிதுன், அப்ப ஆதாவுடைய இஸ்மு ஃபாயில் என்ன? ஆயிதுன். அஸ்லுஹா, இந்த ஆயிதுன் என்ற வார்த்தையின் அசலாகிறது ஆவிதுன். ஆது யஊதுன்னு வரும். அப்ப வாவு தான் அசல், இப்ப வாவு தான் வரணும். வக்காலத்தில் வாவு ஐனல் இஸ்மி ஃபாயிலின், இஸ்மு ஃபாயிலுக்கு ஐன் கலிமாவாக இந்த வாவ் நிகழ்ந்து விட்டது. ஆவிதுன், இதை ஐன் கலிமா, ஃபா கலிமா ஃபர்ஸ்ட் வாட்டர், வாவுன்ற ரெண்டாவது லெட்டருக்கு ஐன் கலிமான்பாங்க. ஐன் கலிமாவாக நிகழ்ந்து விட்டது. வகத் உஇல்லத் ஃபி மாதிஹி, இன்னும் அந்த இஸ்மு ஃபாயிலின் மாலியிலே அந்த வாவ் என்பது இல்லத்தாக்கப்பட்டிருந்தது. அப்படிதானே இங்கே இல்லத்தாக்கப்பட்டிருந்துச்சுல. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த வாவ் ஹம்சாவாக புரட்டப்பட்டுச்சு. ஓகேவா? அல்ஹம்துலில்லாஹ். இந்த எல்லாமே ஒரே விஷயம்தான். இந்த எல்லாமே என்னதான் மாலி அஜ்வஃபு முன்னாடி சொன்ன மாதிரி அதுக்குரிய இஸ்மு ஃபாயில் அதோடைய காரணங்கள் ஏழலாக்கப்பட்ட காரணத்தையும் நம்ம விளக்கிட்டோம். அது மாலி அப்படி வந்தனால இஸ்மு ஃபாயிலுக்கு அப்படி புரட்டணும், ஹம்சாவை புரட்டிட்டோம், வாவியாவை ஹம்சாவை புரட்டணுன்ற காரணத்தையும் பார்த்துட்டோம். வாருங்கள் அடுத்த தம்ரீனை பார்ப்போம். வாருங்கள் ஆறாவது தம்ரீனை பார்ப்போம்.
மசாதிருல் அஃஆலில் ஆத்தியதி, பின்வரக்கூடிய ஃபேல்களின் மஸ்தர்கள் ஆகிறது அலா மிசாலி இக்ராமின், இக்ராமை போன்ற அடிப்படையில் பிரகாரம் இருக்கும். அப்ப எல்லாமே இக்ராம் மாதிரி தான் இருக்கும். அஜ்ராக்கு இஜ்ரா, இக்ராம், இஃஆலுடைய வசன் இக்ரா, இஜ்ரா, இஹ்தா, இம்லா, இஃப்லா, இக்ராம், அப்படி எல்லாமே என்னவா இருக்கும்? இஃஆலின் போன்ற அந்த அடிப்படையில் தான் எல்லா மஸ்தர்களும் வரும். இதனுடைய எல்லா மஸ்தர்களும் அதே போலதான் வரும். ஃபகைஃப தசூகுஹா, எனவே எப்படி அதை நீ வடிவமைப்பாய்? ஃபகைஃப எனவே எப்படி, தசூகுஹா அதை நீ வடிவமைப்பாய், எப்படி நீ சொல்லுவாய் அப்படின்னு கேட்கிறாங்க. சரியா? அப்ப இது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து பாருங்க, வைதா ஹதச ஃபீஹா, அந்த ஃபேல்களிலே பின்வரக்கூடிய ஃபேல்கள் இருக்குல்ல, அந்த ஃபேல்களின் மஸ்தர்கள், அந்த மஸ்தர்களிலே உண்டானால் இஅலாலுன், ஒருவேளை என்ன உண்டானால் மஸ்தர்களிலே இஅலாலுன், இஅலால் உண்டானால் ஃபத்குர்ஹு, அதை நீ நினைவு கூறு, வபையின் சபபஹு, அந்த ஏலானுடைய காரணத்தை விளக்கு, அந்த ஏலானுடைய காரணத்தை என்ன செய், நீ விளக்கு. அப்ப அதுதான் நம்ம என்ன செய்ய போறோம், இப்ப பார்க்க போறோம். வாருங்கள் பார்ப்போமா என்ன சொல்றாங்க அதனுடைய விஷயங்கள் எல்லாத்தையும் வாருங்கள் பார்ப்போம். இப்ப பாருங்க, அஜ்ராவுடைய அர்த்தம் ஃபர்ஸ்ட் பார்த்துருவோம். நடத்தினான், ஜரானா ஓட வைத்தான், நடத்தினான் நடக்க வைத்தான். ஜரா அஜ்ரா என்ன செய்தான்? செயல்படுத்தினான், ஓடச் செய்தான். அஹ்தா அப்படின்னா அன்பளிப்பு வழங்கினான், அன்பளிப்பு வழங்கினான். அம்லா அப்படின்னா செயல்படுத்தினான். அஃப்லா, அஃப்லானா வெளிப்படுத்தினான், தெரிவித்தான் அப்படின்னு அர்த்தம் வைக்கலாம். அப்புறம் அஸ்ரா, அஸ்ரானா செல்வந்தன் ஆக்கினான், செல்வந்தன் ஆக்கினான், வளமாக்கினான். அத்தானா கொடுத்தான். அப்புறம் அகுசானா அகற்றினான், விளக்கினான், தூரமாக்கினான். அலானா உயர்த்தினான். அப்ப இதுக்கு அர்த்தம் பார்த்தாச்சு. வாங்க இவங்க சொன்ன மாதிரி மஸ்தர் அனுவிப்போம். தசுஹா கேட்டிருக்காங்க, அது எப்படி வடிவமைப்பாங்கன்னு கேட்டிருக்காங்க. அதை ஃபர்ஸ்ட் செஞ்சுட்டு அதுல ஏழால் அதோடைய காரணத்தை விளக்குவோம். வாங்க. அப்போ ஆறாவது தம்ரீன் அஜ்ரா. அப்போ இதோடைய மஸ்தர் என்ன? இஜ்ரா உன். இப்போ அஜ்ராவுடைய மஸ்தர் இஜ்ரா உன். அஸ்லுஹா, இந்த வார்த்தை இஜ்ரா இருக்குல்ல, இந்த வார்த்தையுடைய அசலாகிறது இஜ்ராயுன், இஜ்ராயுன் வரணும். ஏன்னா அஜ்ரா யா தானே இருக்கு, அஜ்ரா யுஜுரி யாதான் வரணும். அப்ப யா இந்த வரணும். ஆனா என்ன வந்திருக்கு? ஹம்சா வந்திருக்கு. ஏன் காரணம் நமக்கு தெரியும். வாவியா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்தா, இந்த அலிஃப் அது அசல் இல்லை, இது அதிகப்படியான அலிஃப் வந்தா என்ன செய்வோம்? ஹம்சாவா புரட்டிடுவோம். இப்போ அஸ்லுஹா இஜ்ராயுன், இந்த வார்த்தையின் அசலாகிறது இஜ்ராயுன். தர்ரஃபத்தில் யா உபாத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபிற்கு பிறகு யா ஓரமாகிவிட்டது. ஃபகுலிபத், எனவே அந்த யா ஹம்சாவுக்கு புரட்டப்பட்டது. இப்போ இது ஓரமாயிட்டனால யா, இந்த யா தான் வரணும். இந்த யா ஓரமாயிடுச்சு, அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்துருச்சு, அதனால யா ஹம்சா புரட்டப்பட்டுருச்சு. வாங்க அடுத்து பார்க்கலாம். அஹ்தா, இதுக்கு மஸ்தர் இஹ்தா. இதெல்லாம் பாத்தீங்களா இக்ராம் மாதிரியே இருக்கா? இஃப்ஆல் வசன், இஜ்ரா, இஹ்தா, இக்ராம். அஸ்லுஹா, இந்த வார்த்தையின் அசலாகிறது, இஹ்தாவுடைய அசலாகிறது. இந்த வார்த்தையின் அசல் என்பது இஹ்தாயுன். அப்ப அஹ்தா யுஹுதி, அப்ப யாதான் அசல்? அப்ப இஹ்தாயுன் தானே வரணும். ஆனா அது ஓரமா வந்துட்டுனால அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்திருக்கு. வக்காத்தில் யா உபாத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு யா நிகழ்ந்து விட்டது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த யா ஹம்சாவாக புரட்டப்பட்டது. வாங்க அடுத்து இருக்கிறத பார்ப்போம். அடுத்து அம்லாவும் அதேதான், இம்லா உன், அதோடைய மஸ்தர் என்ன? இம்லா உன். அப்ப அஸ்லுஹா, இந்த இம்லா என்ற வார்த்தையின் அசலாகிறது இம்லாயுன். என்ன வரணும்? யா வரணும். யா அம்லா யும்லி, இங்க யா வந்திருக்குன்னா அங்கேயும் யா தானே வரணும். இம்லாயுன். தர்ரஃபத்தில் யா உபாத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு யா ஓரமாகி விட்டது. ஓரமாயிடுச்சுல, அது அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த யா ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அடுத்து பாருங்க அஃப்லா, அது இஃப்லா உன். அப்ப இஃப்லா உன் வரணும், இஃப்லா யுன் வரணும். ஏன்னா அஃப்லா யுஃப்லி தானே, யா தானே வரணும். அப்ப யா வந்துச்சுன்னா இங்கேயும் யா, அப்ப ஹம்சா புரட்டிட்டோம், தெரியும் நம்மளுக்கு. அஸ்லோஹா, அந்த வார்த்தை இஃப்லா என்ற வார்த்தையின் அசலாகிறது இஃப்லா யுனா இருக்கும். தத்தர்ரஃபத்தில் யா உபாத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு யா ஓரமாகி விட்டது. அப்ப யா இந்த ஓதமா வந்துருச்சு, அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்துருச்சு. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே ஹம்சாவாக புரட்டப்பட்டது. அஸ்ரா, அஸ்ராக்கு என்ன வரணும்? இஸ்ரா உன், அதோடைய மஸ்தர் இஸ்ரா உன். அப்ப அஸ்லுஹா, இந்த இஸ்ராவுடைய அசல் என்பது இஸ்ரா உன். என்ன வரணும்? இஸ்ரா உன். அப்ப அஸ்ராவுடைய அசல் என்னன்னா சா ரா வாவ். அந்த வாவ் தான் இங்க யாவா எழுதினாலும் என்னதான் இருக்கு? வாவ் தான் அசல். அப்ப இஸ்ரா உன்னு வரணும். ஆனா ஏன் வரல? சாரா வாவ் தானே அசலு.
அப்ப தர்ரஃபத்தில் வாவு பஅத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு வாவ் ஓரமாகிவிட்டது. இங்கே இந்த வாவ் என்னவாயிருச்சு? ஓரமாயிருச்சு. அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு ஓரமாயிருச்சு. ஃபகலிபத் ஹம்சத்தன், ஃபகுலிபத் ஹம்சத்தன். எனவே ஹம்சாவாக அந்த வாவ் புரட்டப்பட்டது. அப்ப அசல் சா ரா வாவ் தான். சரியா? அப்ப அது என்னவாயிருச்சு? அப்ப சரா யசுருன்னு வரணும். சரா யசுரு, அதை வச்சுதான் இங்க வாவ் சொல்றோம். ஓகேவா? அதனால அந்த வாவ் தான் இங்க ஓரமா நிகழ்ந்தனால, அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்துட்டனால நம்ம என்ன செய்யறோம்? வாவை மாத்துறோம். அடுத்து பாருங்க, அஅத்தா. அதுக்கு மஸ்தர் சொன்னாங்க இஅ்தாஉன். எல்லாம் பாத்தீங்களா இக்ராம் வசன்லயே இருக்கா? இஅ்தாஉன். அஸ்லோஹா அந்த வார்த்தையை நசலாகிறது. இந்த ஏத்தா என்ற வார்த்தையை நசலாகிறது இஅ்தாஉன். என்ன வரணும்? இஅ்தாஉன். ஏன்னா இதோடைய அசல் ஐன் தா வாவ். சரியா? இந்த முல்லாரி வச்சு நம்ம கண்டுபிடிக்கிறோம். அப்ப ஐன் தா வாவ். அப்ப இஅ்தாவுன் வரணும். வாவை ஏமாத்தணும். வா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்துருச்சு. இப்ப தொர்ரஃபத்தில் வாவு பஅத அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு வாவ் ஓரமாகி விட்டது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த வாவ் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. ஃபசாரத் இஅ்தாஅன், இஅ்தாஅன் என்று மாறியது. அடுத்து பாருங்க, அக்ஸா. அக்ஸா இதுக்கு என்ன வரணும்? இக்ஸாஉன். அக்ஸாக்கு இக்ஸாஉன். அஸ்லுஹா, இதனுடைய அஸ்லுஹா இந்த இக்ஸா தான் மஸ்தர், இஃபால் இக்ராமுடைய வசன். அப்ப அஸ்லுஹா இந்த இக்ஸா என்ற வார்த்தையின் அசலாகிறது இக்ஸாவுன். இப்ப கசா யகுசு, அப்ப அதுல வாவ் வர்றதுனால இதுலயும் காஃப் வா சாது வாவ் தான். இது அஃஆல வசன், இது எல்லாமே அஃஆல வசன் தான். அதாவது சுலாசி மசீத், சுலாசினா அசல் மூன்று எழுத்து, ஆரம்பத்துல எல்லாத்துலயும் அம்சம் அதிகப்படுத்தப்பட்டிருக்கு, அதனால அதை கணக்கெடுக்கக்கூடாது. அப்ப இந்த மூணு தான் அசல். சுலாசி மசீதுல இந்த மூணு தான் அசல், காஃப் சாது வாவ். அப்ப அஸ்லுஹா இந்த வார்த்தையின் இந்த இக்குசாவுடைய வார்த்தை என்ற வார்த்தையின் அசலாகிறது இக்குசாவுன். அப்ப வாவ் தான் வரணும். ஆனா வாவ் ஓரமா வந்துருச்சுல அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு. தத்தர்ரஃபத்தில் வாவு பஅத அலிஃபின் சாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு வாவ் ஓரமாகி விட்டது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த வாவ் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. ஃபசாரத் இக்ஸாஅன், இக்ஸா என்று மாறியது. அடுத்து பாருங்க, அலா. அப்ப அலாக்கு இஅலாஉன் என்ன வரணும்?
இஅலாஉன். இதோடைய மஸ்தர் இஃப்ஆல் வசனு. அஸ்லுஹா இஅலாஉன், அலா யஅலு. இப்ப அங்க வாவ் வந்துச்சுன்னா இங்கேயும் வாவ் தானே வரணும். அப்ப முலாரியில வச்சு தானே கண்டுபிடிப்போம். அப்ப அஸ்லுஹா இந்த ஏலா என்ற வார்த்தை நசலாகிறது ஏலாவுன். இப்போ ஏன் வாவ் ஹம்சா மாத்தணும்? ஏன்னா ஓரமா வந்து அதுக்கு முன்னாடி அதிகப்படியான அலிஃப் வந்துருச்சு. இப்போ தொர்ரஃபத்தில் வாவு, வாவ் ஓரமாகி விட்டது. அது அலிஃபின் ஜாயிதத்தின், அதிகப்படியான அலிஃபுக்கு பிறகு வாவ் ஓரமாகி விட்டது. ஃபகுலிபத் ஹம்சத்தன், எனவே அந்த வாவ் ஹம்சாவாக புரட்டப்பட்டது. ஃபசாரத், எனவே மாறியது, ஏலா என்று மாறியது. அல்ஹம்துலில்லாஹ், இந்த பாடங்கள் அனைத்தும் முடித்து விட்டோம். இன்ஷா அல்லாஹ் வாருங்கள், தொடர்ந்து அடுத்த தம்ரீன்களை பார்த்து முடிப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.